அனைவருக்கும் வணக்கம். Welcome to Star Police Academy, number one police academy in Tamil Nadu. இது உங்கள் காவல் நேரம். இன்னைக்கு நம்ம இந்த சீரீஸ்ல என்ன பார்க்க போறோம், இந்த வீடியோல எதை கவர் பண்ணலாம் அப்படின்னா, ரொம்ப ஒரு மாதிரி முக்கியமான டாபிக். எல்லா எக்ஸாம்ஸ் இது மட்டும் இல்லை, எல்லா எக்ஸாம்ஸ்லயும் இதுல வந்து ஒரு கேள்வி வருமா அப்படின்னு எக்ஸ்பெக்ட் பண்ணுவாங்க எல்லாருமே. என்ன டாபிக் பார்த்தா, அந்த தமிழகத்தில் உள்ள பறவைகள் சரணாலயம். அதுக்கப்புறம் கூடவே என்ன கவர் பண்ண போறோம்னா, தமிழகத்தில் உள்ள வனவிலங்கு சரணாலயம். இது ரெண்டுத்தையும் இந்த ஒரே வீடியோல நம்ம பார்த்துடலாம். சரியா? எது எதெல்லாம் நம்மளுக்கு கொஸ்டின் வரும், எதுல இருந்து நமக்கு கேட்டிருக்காங்க, அது எல்லாமே இதுல பார்த்துருவோம். ஓகே, அதே மாதிரி இந்த TNUSRB சைட்ல இருந்து இந்த பிசிக்கான நோட்டிபிகேஷன் வந்து வெளியே வந்துருச்சுல, அதற்காக நம்ம அகாடமி சார்பா ஒரு எக்ஸ்க்ளூசிவான டெஸ்ட் பேட்ச் ஒன்று, மாண்புமிகு காவலன் அப்படின்னு ஒரு டெஸ்ட் பேட்ச் லான்ச் பண்ணியிருக்கோம். அதில் ஜாயின் பண்ண விருப்பம் இருக்கிற மாணவர்கள் டிஸ்கிரிப்ஷன்ல இருக்க லிங்கை கிளிக் பண்ணி ஜாயின் பண்ணிக்கலாம். அதே மாதிரி உங்களுக்கான மெட்டீரியல்ஸ் ப்ளஸ் கரண்ட் அஃபேர்ஸ் எல்லாமே வந்து இலவசமாக ப்ரொவைட் பண்ணிட்டு இருக்காங்க. சரியா? ஓகே, இன்னைக்கு இந்த வீடியோக்குள்ள போயிடலாமா? ஆல்ரெடி சொல்லிட்டேன், ஒரு முக்கியமான டாபிக். அதனால நம்ம என்ன பண்ணோம், கரெக்டாக கவனிச்சுக்கோங்க, இதுதான் வரும் அப்படின்றத நம்மளே ஈஸியாக முடிவு பண்ணிடலாம். ஓகேவா? சரி, அதையும் கொடுத்துருப்பாங்க. தமிழகத்தில் உள்ள பறவைகள் சரணாலயம் ஃபர்ஸ்ட் பார்த்துடலாம். கீழே வந்து வனவிலங்குகள் சரணாலயம் இருக்கும். ஓகேவா? ஃபர்ஸ்ட் ஓகே, தமிழகத்தில் உள்ள பறவைகள் சரணாலயம் ஃபர்ஸ்ட் பாருங்க. வேடந்தாங்கல் எந்த இடத்துல இருக்குன்னு நம்ம கேட்கலாம். வேடந்தாங்கல் பறவைகள் சரணாலயம்னா நமக்கு எல்லாருக்குமே தெரிஞ்சுக்கும், ஃபேமஸ் செங்கல்பட்டு. ஓகேவா? அடுத்தது கரிக்கிளி. கரிக்கிளி ஈஸியா ஞாபகம் வச்சுக்கலாம். காக்கா கரிக்கிளி காஞ்சிபுரம், காஞ்சிபுரம் கரிக்கிளி அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கலாம். நெக்ஸ்ட் வேட்டங்குடி சிவகங்கை. அப்ப வேட்டங்குடி பறவைகள் சரணாலயம் எந்த இடத்துல இருக்குன்னா சிவகங்கை. நெக்ஸ்ட் கஞ்சிரன் குளம் சித்திரன்குடி. இந்த கஞ்சிரன் சித்திரன் ரெண்டு அந்த எதுகை முனைமை வருது. அந்த கஞ்சிரன் சித்திரன் அப்படின்னும் போது இந்த கஞ்சிரன் சித்திரன் ஞாபகம் வந்தாவே என்ன ஞாபகம் வரணும், நீங்க ராமநாதபுரம் அப்படின்றத ஞாபகம் வச்சுக்கோ. ஓகேவா? கஞ்சிரன் சித்திரன். அடுத்தது உதயம் மார்த்தாண்டபுரம், அது என்னன்னா திருவாரூர். ஓகேவா? உதய மார்த்தாண்டபுரம் அது எந்த இடத்துல இருக்குன்னா திருவாரூர். அடுத்தது வடுவூர். வடுவூர் பறவைகள் சரணாலயமும் திருவாரூர் தான். அப்போ உதய மார்த்தாண்டபுரம், வடுவூர் இது ரெண்டுமே எங்க இருக்குன்னா திருவாரூர். அடுத்தது கூந்தன்குளம் திருநெல்வேலி, ஃபேமஸ் ஆனது கூந்தன்குளம் பறவைகள் சரணாலயம் எங்க இருக்கு? திருநெல்வேலி. அடுத்தது கரைவெட்டி அரியலூர். கரைவெட்டி எங்க இருக்கு? அரியலூர். அப்ப கரைவெட்டி கட்டுறவங்க எங்க இருப்பான்னா அரியலூர்ல இருப்பான். நெக்ஸ்ட் வெள்ளோடு அப்படின்னு பார்த்தா ஈரோடு. வெள்ளோடு ஈரோடு. நிறைய பாருங்க, அந்த ரைமிங் வேர்டு வச்சா நம்ம கண்டுபிடிச்சிடலாம். ஓகேவா? அடுத்தது பாருங்க, மேல் செவ்வனூர். இது எங்க இருக்குன்னா ராமநாதபுரம். மேல் செவ்வனூர் பறவைகள் சரணாலயம் எந்த இடத்துல இருக்குன்னா ராமநாதபுரத்துல தான் மேல் செவ்வனூர் இருக்கு. அதே மாதிரி கீழ்ச்செல் செவ்வனூர்னு கேட்டாங்கன்னா ராமநாதபுரம் தான். தீர்த்தங்கால்னு கேட்டாலும் ராமநாதபுரம் தான். சக்கரக்கோட்டை அப்படின்னு கேட்டாலும் ராமநாதபுரம் தான். நாலு இருக்கு. இது நாலு தான் நம்ம ஒண்ணு எக்ஸ்பெக்ட் பண்ணக்கூடாதா?
சொல்லுங்க. அப்ப ஈஸியா மனப்பாடம் பண்ணிடலாமா? மேல் செவ்வனூர், கீழ்ச்செவ்வனூர், தீர்த்தங்கள், சக்கரக்கோட்டை. ஓகேவா? அப்ப தீர்த்தத்தை போட்டா என்ன ஆகும்? சக்கரை தண்ணி அப்படி இனிக்கும். இனித்த உடனே மேல் செவ்வனூர் கீழ் செவ்வனூர் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோ. நெக்ஸ்ட் எல்லாமே எந்த இடத்துல இருக்குன்னா ராமநாதபுரம். அடுத்தது ஊசூடு ஏரி, இது எல்லாம் பார்த்தீங்கன்னா விழுப்புரம். ஓகேவா? அடுத்தது பழவேற்காடு பறவைகள் சரணாலயம் திருவள்ளூர் மாவட்டம் நமக்கு தெரியும். நெக்ஸ்ட் கழுவேலி சதுப்பு நிலம் விழுப்புரம். கழுவேலி சதுப்பு நிலம் எங்க இருக்கு? விழுப்புரம். அடுத்தது நஞ்சராயன் ஏரி திருப்பூர். ஓகேவா? இது எல்லாமே ஒரு பறவைகள் சரணாலயத்தை ஒரு முக்கியமான பிளேசஸா இருக்கு. இது எல்லாமே பார்த்தீங்கன்னா சதுப்பு நிலத்துல வந்து கன்சிடரா இருக்கும். ஓகேவா? சதுப்பு நிலங்கள் அதை வந்து பறவைகள் சரணாலயமா மாத்தி அங்க வரக்கூடிய பறவைகளை நல்லா வந்து கவனிச்சுட்டு வராங்க. ஓகே, அடுத்தது ஒரு சின்ன ஃபேக்ட் என்னன்னா தேசிய பூங்கா. tamil nadu ல என்னென்ன தேசிய பூங்கா இருக்கு, அதை நம்ம எது கொஸ்டின் வரும் அப்படின்றத ஒரு சும்மா ஒரு சின்ன ஃபேக்ட் எடுத்துட்டு வந்திருக்கோம். தேசிய பூங்கா பத்தி நம்ம இன்னும் விரிவா வேற ஒரு வீடியோல பார்ப்போம். பாருங்களேன், கிண்டி தேசிய பூங்கா ஃபர்ஸ்ட் எந்த இடத்துலனா சென்னையில. எந்த ஆண்டு அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி எட்டு. சரியா? நெக்ஸ்ட் மன்னார் வளைகுடா கடல் தேசிய பூங்கா, இது எந்த இடத்துல சார் இருக்கு அப்படின்னா ராமநாதபுரம் தான். எந்த ஆண்டுனா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறு. அடுத்தது இந்திரா காந்தி தேசிய பூங்கா கோவையில இருக்கு. இது எப்பன்னு பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பது. அடுத்தது முக்கூர்த்தி தேசிய பூங்கா நீலகிரி, முதுமலை தேசிய பூங்காவும் நீலகிரி. அப்ப இது ஈஸியான கொஸ்டின், மூ மூணு வருதா? அப்ப முக்கூர்த்தி முதுமலை, அப்ப ஆப்ஷனை பாரு, முக்கூர்த்தி முதுமலை மூ மூணு ஆரம்பிக்குதா பாருங்க. அப்படி இல்லையா ஈஸியா எலிமினேட் பண்ணிடலாம். அப்ப ஞாபகம் வச்சுக்கலாம்ல. இனிமேல் நம்ம என்ன ஞாபகம் வரணும்? நீலகிரினா நமக்கு ஞாபகம் வர வேண்டிய ஒரே ஒரு எழுத்து அது மூ. ஓகேவா? அப்ப முக்கூர்த்தி தேசிய பூங்கா, முதுமலை தேசிய பூங்கா எந்த இடத்துல இருக்குன்னா நீலகிரியில இருக்கு. இந்திரா காந்தி தேசிய பூங்கா ஏன்னா எங்க பார்த்தா கோவையில இருக்கும். மன்னார் வளைகுடா கடல் தேசிய பூங்கா எங்கன்னா ராம்நாத்ல இருக்கும். கிண்டி தேசிய பூங்கா சென்னையில இருக்கும். அதை ஆரம்பித்த ஆண்டுகள் இங்க நம்ம பாத்துக்கணும். ஓகேவா? அடுத்தது புலி காப்பகங்கள். இந்த புலி காப்பகங்கள் நம்ம tamil nadu ல எது ரொம்ப ஃபேமஸ்? அது களக்காடு முண்டாந்துறை அப்படின்வாங்க. அதுக்கப்புறம் ஆடை அந்த ஆனைமலை கோவையில இருக்கு. களக்காடு எங்க இருக்குன்னா முண்டாந்துறை. ஆனைமலையை நம்ம தெரிஞ்சிருக்கோம் கோவை. முதுமலை நீலகிரி. முதுமலை புலிகள் காப்பகம் எங்க? நீலகிரி. சத்தியமங்கலம் ஈரோடு. ஆக்சுவலா இந்த சத்தியமங்கலம்ன்றது பாத்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதிமூணுல தான் புலிகள் காப்பகமா அனௌன்ஸ் பண்ணியிருப்பாங்க. அது ரொம்ப முக்கியம். சரியா? ஆக்சுவலா ரெண்டாயிரத்தி எட்டுல சத்தியமங்கலம் ஃபாரஸ்ட் ரிசர்வா இருந்திருக்கும். சத்தியமங்கலத்தோட ஃபாரஸ்ட் கட்டுப்பாட்டுல இருந்தா அது என்ன பண்ணியிருப்பாங்கன்னா வனவிலங்கு சரணாலயமா மாத்திருப்பாங்க. இரண்டாயிரத்தி பதினொன்னுல அது என்ன பண்ணியிருப்பாங்கன்னா விரிவாக்கம் பண்ணியிருப்பாங்க. அந்த இடத்த விரிவாக்கம் செய்தன. எதை? அந்த சத்தியமங்கலம்ன்ற ஒரு வனவிலங்கு சரணாலயத்தை. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதிமூணுல என்ன பண்ணியிருப்பாங்கன்னா, புலிகளா புலிகள் காப்பகம் அப்படின்னு சொல்லிட்டு பெயர் வச்சிருப்பாங்க. புலிகள் வந்து அங்க ரொம்ப ஃபேமஸா வந்து அங்க பாதுகாத்துட்டு வராங்க. அப்ப பார்த்தோன்னா களக்காடு முண்டாந்துறை ஞாபகம் வச்சுக்கோ. ஆனைமலைன்னா கோவை, கோவை நமக்கு தெரியும். முதுமலைனா நீலகிரி, சத்தியமங்கலம்னா ஈரோடு. ஈரோடு சத்தியமங்கலம், ஈரோடுன்ற போது நான் அவங்க வந்து சொன்னோம் பறவைகளுக்கு vellore, vellore பறவைகள். அப்ப இங்க இந்த ஈரோடுல என்ன பேர் இருக்கு? சத்தியமங்கலம். அதை ஞாபகம் வச்சுக்கோ. சரியா? அடுத்தது உயிர்கோள காப்பகம். இந்த உயிர்கோள காப்பகம் பயோஸ்பியர் ரிசர்வ் அப்படின்னு சொல்லுவோம்ல. அப்ப இந்த உயிர்கோள காப்பகம் அப்படின்றதுல நம்ம tamil nadu ல ஒரு மூணு ரொம்ப ஃபேமஸா இருக்கும். ஏன்னு பார்த்தோம்னா யுனெஸ்கோ வந்து பாரம்பரிய தலமாக வந்து அறிவிச்சிருப்பாங்க. சர்வதேச அங்கீகாரம் பெற்றுள்ளது. இந்த யுனெஸ்கோவுடைய அமைப்பை வந்து சர்வதேச அங்கீகாரம் கொடுத்துருக்கு. எது எதுக்கு நம்ம tamil nadu ல அப்படின்னு பார்த்தோம்னா உயிர்கோள் காப்பகத்துல நீலகிரி உயிர்கோள காப்பகம், அதுல இந்தியாவின் முதல் உயிர்கோள காப்பகம்னு சொல்லுவாங்க. ஓகேவா? இதுதான் ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் ஃபார்ம் ஆகுது. எந்த இடத்துலனா நீலகிரி, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறுல. சரியா? அடுத்தது பாரு மன்னார் வளைகுடா உயிர்கோள காப்பகம். இது எப்ப எந்த இடத்துல இருக்குன்னா ராம்நாத்ல இருக்கு. ரெண்டாயிரத்தி ஒண்ணுல வந்து யுனெஸ்கோவோட அங்கீகாரம் பெற்றிருக்கும். அடுத்து அகத்தியர் மலை ரெண்டாயிரத்தி பதினாறுல பெற்றிருப்பாங்க உயிர்கோள் காப்பகம். அகத்தியர் மலை நல்லா ஞாபகம் வச்சுக்கோ. எங்க இருக்குன்னா திருநெல்வேலி. சரியா? அப்ப இந்த மூணுத்துல இருந்து ஏதாவது ஒரு கேள்வி வரும் நமக்கு பார்த்தோம்னா. அப்படியே இல்லைன்னா மேட்ச்ல வைக்கிறதுக்கு அதிகபட்ச வாய்ப்புகள் இருக்கு. அடுத்தது பார்த்தோம்னா காட்டுயிர் வாழிட காப்பகங்கள் எங்கெங்க இருக்கு அப்படின்னு பார்த்தோம்னா திருவிடை மருதூர், நெக்ஸ்ட் சுசீந்திரம், தேரூர், மணக்குடி, அடுத்தது பார்த்தா திருநெல்வேலி, அடுத்தது கன்னியாகுமரி. இது இங்க எல்லாமே பார்த்தீங்கன்னா காட்டுயிர் வாழிட காப்பகங்களா பராமரிச்சுக்கிட்டு வராங்க. ஓகே, இவ்வளவு நேரம் பார்த்தோம்னா பறவைகள் சரணாலயம் பிளஸ் பார்த்தா அந்த யுனெஸ்கோடைய அந்த நேஷனல் பயோடைவர்சிட்டி, அந்த பல்லுயிர் பாதுகாப்பு அந்த திட்டத்தை பார்த்தோம். அது எது எது யுனெஸ்கோ அங்கீகாரம் பெற்றிருக்குன்னு பார்த்துருந்தோம். நெக்ஸ்ட் பார்த்தோம்னா இங்க தமிழகத்தில் உள்ள வனவிலங்கு சரணாலயங்கள் இதை வந்து கவர் பண்ணிடலாம். ஓகேவா? ஓகே, முதுமலை எந்த மாவட்டத்தில் இருக்குன்னா நீலகிரியில இருக்கு. எப்ப இதை ஆரம்பிச்சாங்க அப்படின்னு பார்த்தோம்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பது முதுமலை வனவிலங்கு சரணாலயம். ஓகேவா? tamil nadu டிலே ஓல்டஸ்ட் பழமையானது எது? இந்த முதுமலை தான் பழமை வாய்ந்தது. அடுத்தது முண்டாந்துறை, இது எங்க இருக்குன்னா திருநெல்வேலி. இப்பதான் மேல பார்த்தோம், முண்டாந்துறை எங்க இருக்கு? திருநெல்வேலி, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ரெண்டுல. ஓகேவா? அடுத்தது கோடியக்கரை எங்க இருக்குன்னா நாகப்பட்டினம். கோடியக்கரை எங்க இருக்கு? நாகப்பட்டினம், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழுல ஃபார்ம் பண்ணியிருப்பாங்க. நெக்ஸ்ட் இந்திரா காந்தி வனவிலங்கு சரணாலயம் ஆல்ரெடி வந்து சப் இன்ஸ்பெக்டர் எக்ஸாம்ல கேட்டிருக்காங்க நமக்கு. இந்திரா காந்தி சரணாலயம் எங்க இருக்குன்னா கோவை அப்படின்றது ஞாபகம் வச்சுப்போம். நெக்ஸ்ட் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நாலுல ஃபார்ம் பண்ணியிருப்பாங்க. அடுத்தது களக்காடு, இது எங்க இருக்குன்னா திருநெல்வேலி. நல்லா ஞாபகம் வச்சுக்கோ, களக்காடு அப்படின்னாவே திருநெல்வேலி அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோ, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறு. அடுத்தது வெள்ளநாடு, அதாவது வல்லநாடுன்னுவாங்க, வெளிமான். ஓகே, அப்படின்னா பேர் வந்து வெளிமான். வல்லநாடு தூத்துக்குடி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழுல ஃபார்ம் பண்ணியிருப்பாங்க. அடுத்தது சாம்பல் நிற அணில்கள் ரொம்ப ஃபேமஸா இருக்கிறது எங்கன்னு பார்த்தீங்கன்னா இந்த விருதுநகர் மாவட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி எட்டுல. நெக்ஸ்ட் கன்னியாகுமரியில என்ன இருக்கு அப்படின்னு பார்க்கும்போது கன்னியாகுமரி வனவிலங்கு சரணாலயம் கன்னியாகுமரியில தான் இருக்கு. எப்ப ஆரம்பிச்சாங்க அப்படின்னு பார்க்கும்போது இரண்டாயிரத்தி ஏழு. சரியா? நெக்ஸ்ட் என்னன்னு பார்க்கணும், இந்த சத்தியமங்கலம் இப்பதான் ரீசெண்டா சொன்னேன். சத்தியமங்கலம் எப்ப ஆரம்பிச்சிருப்பாங்கன்னு பார்த்தோம். அதுதான் இங்க ரெண்டாயிரத்தி எட்டுல பதினொன்னு கொடுத்துருக்கேன்னா அப்ப ரெண்டாயிரத்தி எட்டுல ஃபார்ம் பண்ணாங்கன்னு தெரிஞ்சுக்கோ. ரெண்டாயிரத்தி எட்டுல ஃபார்ம் பண்ணாங்க, உருவாக்குனாங்க.
உருவாக்கம் எதுக்கு கீழேனா சத்தியமங்கலம் ஃபாரஸ்ட் ரிசர்வ் கீழே, சத்தியமங்கலம் காடுகள் பாதுகாப்புக்கு கீழே வனவிலங்கு சரணாலயமா வந்து அதை மாத்துனாங்க. சரியா? அதுக்கப்புறம் என்ன பண்றாங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினொன்னுல அந்த இடத்த விரிவாக்கம் செய்யறாங்க. அடுத்தது பதிமூணுல அதை புலிகள் காப்பகமா மாத்துறாங்க. இந்த மூணு டேட்டுமே ரொம்ப முக்கியம். ஓகேவா? அடுத்தது பாருங்க, மேகமலை எந்த இடத்துல இருக்குன்னா தேனியில இருக்கு. இரண்டாயிரத்தி ஒன்பதுல ஃபார்ம் பண்ணியிருப்பாங்க. அடுத்தது கோடியக்கரை பார்த்தோம், நாகை திருவாரூர் இரண்டாயிரத்தி பதிமூணு. நெக்ஸ்ட் கொடைக்கானல் திண்டுக்கல்ல இருக்கு, இரண்டாயிரத்தி பதிமூணுல ஃபார்ம் பண்ணியிருப்பாங்க. அடுத்து என்ன பார்க்க வேண்டியதுன்னா கங்கை கொண்டான், அதாவது புலிமான் அப்படின்வாங்க. புள்ளிமான் ரொம்ப ஃபேமஸா இருக்கும் அந்த இடத்துல. கங்கை கொண்டான் திருநெல்வேலி இரண்டாயிரத்தி பதிமூணுல. அடுத்தது பார்த்தா காவேரி வடக்கு, அந்த இடத்துல பார்த்தா தருமபுரி கிருஷ்ணகிரி இந்த இடத்துல தான் இருக்கு. இங்க என்ன எந்த இயர்ல ஃபார்ம் பண்ணியிருப்பாங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினாலுல தான். நெக்ஸ்ட் நெல்லையில என்ன இருக்கு அப்படின்னு பார்த்தா திருநெல்வேலி ரெண்டாயிரத்தி பதினஞ்சு. நெக்ஸ்ட் கடவூர் வனவிலங்கு சரணாலயம், அங்க எது ரொம்ப ஃபேமஸ் வந்து தேவாங்கு, இதெல்லாம் வந்து ரொம்ப ஃபேமஸா இருக்கும் அந்த இடத்துல. எந்த இடம்னு பார்த்தா கரூர் திண்டுக்கல் அந்த இடத்துல தான் இருக்கு. எந்த இயர்ல ஃபார்ம் பண்ணிருப்பாங்கன்னா இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு. சரியா? நெக்ஸ்ட் வேற என்ன சார் நமக்கு கேட்கலாம் அப்படின்னு பார்த்தா இந்த அலையாத்தி காடுகள், அதாவது பவளத்திட்டு பகுதிகள் காணப்படக்கூடிய பகுதிகளை நமக்கு கேட்கலாம். முத்துப்பேட்டை எந்தெந்த இடத்துல, தஞ்சை, திருவாரூர், நாகப்பட்டினம் இந்த இடத்துலலாம் அது வந்து இருக்கு அப்படின்ற சொல்றாங்க. நெக்ஸ்ட் பிச்சாவரம் விழுப்புரம் நமக்கு தெரியும், பிச்சாவரம் ரொம்ப ஃபேமஸ் ஆனது. நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா அந்த ராமநாதபுரம், ராமநாதபுரம் அலையாத்தி காடுகள் வந்து அங்கே தான் இருக்கும். நெக்ஸ்ட் மன்னார் வளைகுடா பழவத்தி கா பவளத்திட்டுகள் எங்க இருக்குன்னா ராமநாதபுரம். ஓகேவா? இது எல்லாமே பார்த்துக்கணும். ஜஸ்ட் ஒரு அடிஷனல் ஃபேக்டா, ஒரு ஸ்டெப் முன்னாடியே இருப்போமே, எந்த கொஸ்டின் கேட்பாங்க தெரியாது. அடுத்தது பாதுகாக்கப்பட்ட நீர்நிலைகள், சது சதுப்பு நிலங்கள்னுவாங்க. இந்த கோடியக்கரை, அதேதான் கோடியக்கரை நம்ம இதே மூணாவது வாட்டி படிக்கிறோம், அதனால மறக்கக்கூடாது. கோடியக்கரை நாகப்பட்டினம். நெக்ஸ்ட் கழுவேலி விழுப்புரம். பள்ளிக்கரணை சென்னை தெரியும். பள்ளிக்கரணை ஆக்சுவலாக சென்னையிலேயே ஒன்று பார்த்தோன்னா சென்னை செங்கல்பட்டு இந்த ஏரியாலாம் கவர் பண்ணியிருக்கிறது அந்த பள்ளிக்கரணை பாதுகாக்கப்பட்ட நீர்நிலைகள். சரியா? நெக்ஸ்ட் யானை காப்பீடங்கள் என்னென்னலாம் ஃபேமஸ் சார் நம்ம tamil nadu ட்டில் அப்படின்னு பார்த்தோம்னா பாருங்க, இந்த ஒரு வீடியோ எல்லாமே பார்த்துட்டோம். யானை காப்பீடங்கள் பார்க்குறோம். நெக்ஸ்ட் புலிகள் எந்த இடத்துல ரொம்ப ஃபேமஸாக பார்க்குறாங்க, ஃபேமஸாக பாதுகாக்கிறாங்க பார்த்துட்டோம். நெக்ஸ்ட் பறவைகளுடைய சரணாலயம் எங்கெல்லாம் இருக்குன்னு சொல்லிட்டு பார்த்தாச்சு. இப்போ கடைசியாக வந்து யானைகளுடைய பாதுகாக்கும் இடங்கள் என்னென்னு பார்த்தீங்கன்னா நீலகிரி யானை காப்பிடம் எந்த இடத்துல இருக்குன்னா நீலகிரி ஈரோடு. அடுத்தது அமைதி பள்ளத்தாக்கு நீலாம்பூர் அப்படின்வாங்க, அது எங்க இருக்குன்னா கோவையில் இருக்கு. நெக்ஸ்ட் பெரியாறு யானை காப்பிடம் எங்கன்னா தேனி, ரொம்ப இம்பார்ட்டன்டானது. பெரியாறு யானை காப்பிடம் எந்த இடத்துல இருக்கு? தேனியில இருக்கு. அடுத்தது ஸ்ரீவில்லிபுத்தூர் யானை காப்பிடம் விருதுநகர். ஆனைமலை யானை காப்பிடம் கோவை. ஓகேவா? எனக்கு தெரிஞ்ச இந்த வீடியோலயே நம்ம முக்கால்வாசி அந்த எந்த கொஸ்டின்ஸ் வருமோ அதை வந்து டேரெக்டாக கொடுத்துட்டு இருக்கோம். இதை முடிஞ்ச அளவுக்கு இதை ரிவிஷன் பண்ணுங்க. அடிஷனல் பாயிண்ட்ஸ் கிடைச்சாலும் உங்க சைடில் உன்னோட்டில் எழுதி வச்சுக்கோ. கீப் ஆன் ரிவிஷன் பண்ணிட்டே இருங்க. டெஸ்ட் மேலே டெஸ்ட்டாக போட்டுட்டே இருங்க. ஓகேவா? Thank you.